Those who are not willing to change, adapt to change will die. சேஞ்சுக்கு நம்ம அடாப்ட் பண்ணலைன்னா நம்மளை உலகம் பின்னாடி விட்டுட்டு போயிடும். எப்போதுமே பின்னாடி என்ன இருந்ததுங்கிறத பார்த்து யூஸே கிடையாது. எப்போதும் பாஸ்ட்டு நினச்சிக்கிட்டே இருக்கிறது முட்டாள்தனம். We live in the past. Always live in the present and plan for the future. இந்த சேஞ்சுங்கிறது நம்ம அடாப்ட் பண்ணிக்கலைன்னா சேஞ்ச் நம்மளை கம்ப்ளீட்லி பேம்பூசில் பண்ணி வெளில விட்டு போயிடும். அப்படின்னா என்ன, நான் என்ன மீன் பண்ணுறேன்னா, உலகம் மாறிண்டே இருக்கும். நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும்போது ஃபஸ்ட்டு வே ஆஃப் மார்க்கெட்டிங் எப்படின்னா, எல்லா டைரக்டரியில் இருக்கிற எல்லா கம்பெனிக்கும் எடுத்து நான் வந்து ஒரு மெயிலர் அனுப்புவேன். அந்த மெயில்லேருந்து ஏதாவது ரெஸ்பான்ஸ் வந்ததுன்னா அதை துரத்துவோம். இப்படி தான் நான் செடி வாடகை கூட ஆரம்பித்தேன். அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு பிஸ்னஸ். அந்த செடி வாடகை கூடுற பிஸ்னஸை நான் ஒரு 40 வருஷம் பண்ணிகிட்டு இருந்தேன், கொரோனா டைம் வரைக்கும். இந்த செடியை வாடகை கூடுறதுக்கு நான் கண்டுபிடிச்ச மார்க்கெட்டிங்கு.